என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை ஆர் கே நகரில் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சாலையோர பூங்காவை சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் திறந்து வைத்தார். சென்னை ஆர் கே நகர் நாற்பத்தி ஓராவது வார்டு அன்னை சத்யா நகர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக சாலை விரிவாக்கம் மற்றும் சாலையோர பூங்கா அமைக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்த நிலையில் பயன்பாட்டுக்கான திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் கலந்து கொண்டு சாலையோர பூங்காவை திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், வட்டச் செயலாளர்கள் எஸ் எல் சுந்தர், ஏழுமலை, சசிகுமார், தேவன்ராஜன் உட்பட மாமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
முஸ்தபா, ஸ்டார்டிங்ல இருந்து அப்படியே எல்லாம் போக கூடாது. அண்ணா அண்ணா ஆ போயிடலாம். ஓகேம்மா, பலூனை உடைப்பா. சார், சால்வை போடுங்க எல்லாருக்கும். எங்க?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.